ranipet பகுதியில் செயல்பட்டு வரும் விஸ்வாஸ் மனவளர்ச்சி குன்றியோருக்கான சிறப்பு பள்ளியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் முன்னிட்டு பள்ளியில் பயின்று வரும் ஐம்பதற்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவ மாணவிகளுடன் கேக் வெட்டி அமைச்சர் ஆர் காந்தி கொண்டாடினார். பின்னர் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி விஸ்வாஸ் மனவளர்ச்சி குன்றிய பள்ளியின் தலைவர் திருமதி கமலா காந்தி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியின் போது விஸ்வாஸ் மனவளர்ச்சி குன்றிய சிறப்பு பள்ளியின் மாணவன் ஆனந்த கிருஷ்ணன் என்பவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறோம் எனவும், முதலமைச்சரின் சேவை நாட்டிற்கு தேவை, வாழ்க வளமுடன் என தனது வாழ்த்துக்களை தெரிவித்த சம்பவம் அமைச்சர் உள்ளிட்ட அனைவரின் மத்தியிலும் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாள் நமது முதல் மந்திரி மு க ஸ்டாலின் அவர் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். அவர் சேவைகள் நாட்டுக்கு வளர வேண்டும். நமது மந்திரி ஆர் காந்தி அவர்கள் சேவை வளர வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் அவரது துணைவியாரான விஸ்வாஸ் மனவளர்ச்சி குன்றிய பள்ளியின் தலைவரான கமலா காந்தி ஆகியோர் கேக் வெட்டி முதலமைச்சரின் பிறந்த நாளை கொண்டாடினர். மேலும் பள்ளியில் பயின்று வரும் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவருக்கும் சுவையான பிரியாணி உணவு வழங்கி முதல்வரின் பிறந்தநாள் விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.
இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.